யாரும் குருவினுடைய அற்புதமான ஆற்றல் எவ்வாறு இருக்கின்றது என்கின்ற ஒட்டுமொத்த உணர்வோடு வலம் வருகின்ற சீடர்கள் அவர்கள் உணரா நிலையில் கூட சபை உள்ளுக்குள்ளிருந்து சபை உணர்த்தும் நிகழ்வுகளை காண்கின்ற காலங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் உயர் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை கொண்ட சீடர்களாய் யாவரும் வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆற்றல் நோக்கியே பயணிக்கின்றது சபையென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் உரைக்கின்ற உரைகளை உள்ளூர் அவரவர்கள் அருள் தமிழிலிருந்து வருகின்ற ஆற்றல் கொண்ட அத்தகைய வாசக நிலைகள் புரியாவிடினும் மறுபடி மறுபடி இறை பேழையிலிருந்து சாதனங்களிலிருந்து மறுபடி மறுபடி ஒரு ஆசியை கேட்கின்ற பொழுது அதன் உள் சூட்சமங்கள் புரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தெளிவுற சபை பற்றிய அற்புதமான நிலை வேண்டுமெனில் சபை நாடி வந்து சித்தனோடு அமர்ந்து அற்புதமாய் ஓரிரு நாளிகையில் உரையாடுகின்ற பொழுது சபை பற்றிய உண்மை நிலை அறிகின்ற காலத்தில் அவர்கள் சபையோடு ஒன்றி நிற்கின்ற காலமதிலே உயர் சீடர்களாய் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபை நாடி நிற்கின்ற பொழுது சபைக்கு அடிக்கொரு முறை வந்தமர வேண்டும் என்கின்ற நிலையல்ல, அடிக்கு ஒரு முறை, அடிக்கு ஒரு முறை சபை நாமத்தை, அகத்தியன் நாமத்தை, சிவமகா வாலை சித்த நாமத்தை உரைக்கின்ற தன்மை கிடைக்குமெனில் அவன் சீடன் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான ஆசிகளை வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம். தொடர்க உம்முடைய சற்சங்க நிகழ்வை.